செந்தில் பாலாஜி விஷயத்துல எப்பேற்பட்ட வழக்கறிஞர்களை வைத்து வாதாடினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். கோர்ட்ல போய் நம்ம நினைக்கிற மாதிரியான தீர்ப்பை வாங்க முடியும், பெற முடியுங்கிற அந்த கெப்பாசிட்டி, அந்த தைரியம் அவங்களுக்கு இருக்கு. நீதித்துறையும் அரசும் குற்றவாளிகளும் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நெக்ஸஸ்குள்ள வர மாதிரி எனக்கு தோன்றது சார். dmk எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் குற்றவாளிகள் தைரியமா நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வந்து முதல்வரோ இல்லைன்னா ஒரு மா சுப்பிரமணியமோ இல்லைன்னா ஒரு சேகர் பாபுவோ துணை நிற்கிறார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு சொன்னா நான் எப்படி சார் உங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியும்? குற்றம் புரிந்த தங்களுடைய தொண்டர்களையும் கட்சிக்காரர்களையும் காப்பாற்றுவதற்கு dmk எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போகும் அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம்.
gnanasekaran மட்டுமே குற்றவாளின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க.
அவ்வளவுதான். அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டே திருப்பிட்டாங்க இல்லையா? அதாவது நான் சொன்னேன், அருண்ல இருந்து ஆரம்பிச்சு சார். அருண், அந்த ஒரு மூணு லேடி ஆபீசர்ஸ், அந்த லேடி ஆபீசர்ஸ் வந்து இது பண்ணி விசாரணை பண்ணும்போது கூட ராகவேந்திர ராஜாராம் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நான் வாபஸ்
இல்ல அந்த நேரத்துல இல்ல அந்த நேரத்துல gnanasekaran ஒரு போன் போட்டு பேசினா கூட அவர் ஏரோப்ளேன் மோட்ல தான் இருந்தது. அவர் போன் பேசுறது போன் பேசல. ஏன்னா அந்த மாணவி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த டைம்ல ஒரு ரிங்டோன் எதுவும் வரல, ரிங்டோன் எதுவும் வரலன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ அந்த கார் அந்த கார் வந்தது, அந்த காரில் வந்தது யார்?
அந்த அந்த ஸ்பாட்
இது மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கு, எக்கச்சக்கமா விஷயம் இருக்குங்க. அதாவதுங்க, ஓகே, அவர் ஏரோப்ளேன் மோட்லயே வச்சு பேசினாலும் கூட பேசியிருந்தாலும் கூட ஏன் அப்படி பேசணும் அவருக்கு?
அது ஒரு ஆக்டிங், அவர் ஒரு தன்னை கட்டு அந்த மாணவி கட்டுப்பாடு கட்டுப்பாட வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆக்டிங்ல பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் அரசு தரப்பு வழக்கறிஞர் இப்ப இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
ஏரோப்ளேன் மோட்ல வந்து பேசி அந்த இல்ல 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 இதெல்லாம் எனக்கு நம்புற மாதிரியே இல்லை இந்த மாதிரி எல்லாம் பேசுறது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இவர் தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்க மாட்டாரு. கல் கல்லூரியில வந்து அவருக்கு டாப் லெவல்ல டீனு விசி லெவல்ல அவருக்கு கான்டாக்ட்ஸ் இருந்திருக்குது, dmk ல கான்டாக்ட்ஸ் இருந்திருக்குது. அவரை முதல் முறையா அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணல, விசாரணைக்கு கூட்டிட்டு போகும்போது கூட லோக்கல் dmk பீப்புள் தான் வந்தாங்க. அப்பாவு மாதிரியான ஒரு சபாநாயகர் கூட அவரை வந்து அன்பு தம்பிங்கிறாங்க. சட்டசபையிலேயே முதல்வர் அவரை என்ன சொன்னார் தெரியுமா? அவர் திமுக உறுப்பினர் கிடையாது, அனுதாபிதான் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா அதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கலாம் சார், இதுக்கு பின்னால நிறைய பேர் இருக்காங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் இதை ஏத்துக்க போறது இல்லை. இதுக்கு பின்னால நிறைய பேர் இருக்காங்க, அது dmk பீப்புள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லோருமே இதில் அடையாளம் காட்டப்பட வேண்டும், ஆனால் காட்டப்படவில்லை என்பதுதான் உண்மை.
அநீதியில் கூட அரசியல் ஆதாயம் தேடுபவர்கள் எண்ணம் தவிடுபடியாக்கி இந்த தீர்ப்பு மூலியமா.
நம்ம வந்து நியாயம் கேட்டு நம்ம நீதிமன்றத்துக்கு போறோம், நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் எப்படியாவது இந்த dmk காரங்க என்ன பண்றாங்க, இப்போ செந்தில் பாலாஜி வழக்கிலே நீங்க பாருங்களேன், எவ்வளவு தூரம் அவங்க வந்து அவங்களை டிஃபெண்ட் பண்ணாங்க. மக்களுடைய வரி பணம் கிட்டத்தட்ட நாலஞ்சு கோடி ரூபாய். ஏன்னா அவங்க வந்து செந்தில் பாலாஜி விஷயத்துல எப்பேற்பட்ட வழக்கறிஞர்களை வைத்து வாதாடினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முறை அவங்களுக்கு வந்து ஜாமீனுக்கு அவங்க வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மணல் கொள் மண் கொள்ளை விஷயத்துல அஞ்சு கலெக்டர்ஸ் சம்மன்ஸ் கிடைச்ச போது அவங்களுக்கு சம்மன்ஸ்ல நீ சம்மன்ஸ் நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு திருப்பியும் மாநில அரசு அவங்கள தூண்டி விட்டுச்சு. கலெக்டர்ஸ் எல்லாம் வந்து இடிக்கு அகேன்ஸ்டா ஃபைல் பண்ணாங்க. அதுல வந்து மாநில அரசு தன்னை தானே இணைத்து கொண்டது. எவ்வளவு பெரிய தப்புன்னு பாருங்க. அதாவது ஒரு புலன் விசாரணை அமைப்பு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட எனக்கு இந்த டேட்டாவை கொடுன்னு கேட்டேன்னா கொடுக்கணுமா வேண்டாமா? கொடுக்கறது தான் அவங்களுடைய தார்மீக உரிமை இல்லை, கடமை. அவங்களுடைய கடமை. உங்களுடைய கடமையை கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னதுதான் இந்த மா மாநில அரசு. அப்படின்னா அவங்க வந்து எவ்வளோ, அதாவது கோர்ட்ல போய் நம்ம நினைக்கிற மாதிரியான தீர்ப்பை வாங்க முடியும், பெற முடியுங்கிற அந்த கெப்பாசிட்டி, அந்த தைரியம் அவங்களுக்கு இருக்கு. அதே தானே டாஸ்மாக் ஊழலில் நடந்தது. உயர்நீதிமன்றத்தை வந்து கோ ஹெட் அப்படின்றாங்க. அவங்க கொடுத்த, அதாவது அவங்க கொடுத்த ஐநூறு பேஜ் அறிக்கையை பார்த்துட்டு எஸ் முகாந்திரம் இருக்கு, நீங்க விசாரணை பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. ஆனா அதே இது உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு கபில் சிபல் எப்படி ஆர்கியூ பண்ணாரு? தனிப்பட்ட மனிதர்கள் மேல் போடப்பட்ட வழக்குகள் அப்படின்னாரு. எப்படி சார் அது தனிப்பட்ட மனிதர்கள் மேல மனிதர்கள் மேல போடப்பட்ட வழக்குன்றீங்க? சார் நீங்க வந்து ஒரு கடை நடத்துறீங்க, அந்த கடையில நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்களை மாதிரி ஒரு பத்து பேர் அங்க வேலை செய்யறாங்க. அந்த கடையில பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினான்னு சொன்னேன்னா அந்த கடை மேலதான் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். நான் வந்து சரவணன் மேலேயோ இல்லைன்னா ஹரிஹரன் மேலேயோ நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன். அப்போ விசாரணைக்கு யார் வருவாங்க? அந்த கடை பார்ப்பாங்க. கடையினுடைய ஓனர் யாருன்னு சொன்னா டாஸ்மாக்கு தலைமையகம், அங்கதானே அவங்க அவங்க வந்து விசாரணை பண்ண முடியும். எப்படி இந்த மாதிரி எல்லாம் தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதாவது இந்த அளவுக்கு நீதித்துறை குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறது, செயல்படும், செயல்பட வைப்போம் அப்படிங்கிற அந்த தைரியம் தான் இன்னைக்கு நமது தமிழக முதல்வரை இந்த மாதிரி பேச வைக்கிறது. அதாவது இதுல கூட அரசியல் ஆதாயம் எடுப்பதற்கு முயன்றவர்கள் மண்ணை கவ்வினார்கள், தோற்று போனார்கள் அப்படிங்கிறாரு. ஆனா பொள்ளாச்சி பாலியல் வழக்குல எவ்வளவு பெரிய ஹைப் இவங்க பண்ணிட்டு இருந்தாங்கிறது அந்த காலத்துல எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. நான் இங்கதான் இருந்தேன் அப்போ. எவ்வளவு, அதாவது எடப்பாடி பழனிசாமி பீரியட்ல இவங்க எவ்வளவு பாலிடிக்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நாங்க பார்த்தோம். அதுல எவ்வளவு அரசியல் ஆதா ஆதாயம் அவங்க எடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இவங்களுடைய எந்த தலையீடும் இல்லாமல் அந்த இது வழக்குல அந்த ஒன்பது பேரையும் குற்றவாளிகள் பண்ணினாங்க. அந்த ஒன்பது குற்றவாளிகளுக்கும் ஆயுள் தண்டனையும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு இவன் என்னமோ இவங்க சொல்லித்தான் ஆயுள் தண்டனை வந்ததுங்கிற மாதிரி இவங்க வந்து பெருமைப்படுறது. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா இவங்க வந்து எவ்வளவு, அதாவது நீதித்துறையும் அரசும் குற்றவாளிகளும் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நெக்சஸ்குள்ள வர மாதிரி எனக்கு தோன்றது சார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பாத்தீங்கன்னா அதுல ஒரு தலையீடு இருக்கு, முக்கிய பிரபலங்கள் அதுல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. gnanasekaran வழக்குலயும் ஒரு சார் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. ஆனா இறுதியில சாரே ரெண்டுத்துக்குமே இல்ல, முக்கிய பிரபலங்கள் இதுல இல்ல அப்படின்னு தான் பினிஷிங் வருது. எப்படி பாக்குறீங்க சார்?
அதை தான் நான் சொல்றேன், இது வேணும்னு. அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கூட ஒரு சில அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்கிற மாதிரிதான் காங்கிரஸ்காரருடைய பெயர் கூட அடிபட்டது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பொள்ளாச்சி வழக்கும் கிட்டத்தட்ட அதே தான். பொள்ளாச்சி வழக்குல கூட பொள்ளாச்சியில இருக்கிற லோக்கல் பிரமுக பிரபலங்கள், பொள்ளாச்சியில இருக்கிற அதிமுக அதிமுகவினர் அந்த ராக்கெட்டை, அதாவது அந்த ரிங்கை பயன்படுத்தியிருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டை. நான் அதை அன்னைக்கும் வச்சிருக்கேன், இந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கும் நான் வச்சிருக்கேன் மற்ற சேனல்களில் பேசும்போது. அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கும் கண்டிப்பா. இதெல்லாமே பாருங்க, எவ்வளவோ பெண்கள் வன்கொடுமை நடக்கிறது சார். ஒன் டு ஒன் தான் இருக்கும். நார்மலா எவனோ ஒருத்தன் கள் குடிச்சிருப்பான், போதையில இருந்திருப்பான். அதாவது நம்ம அப்பா வந்து கொடுக்குறாரு இல்லையா, போதை கொடுக்குறாரு இல்லையா, சாதிக் பாட்ஷா சாதி ஜாஃபர் சாதிக் மூலமா போதையை கொடுக்குறாரு இல்லையா, அதெல்லாம் சாப்பிட்டு விட்டு எவனோ ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை சீண்டி விட்டான் அப்படின்னு சொன்னா அது ஒன் டு ஒன்னு. ஆனா இது ஒன் டு ஒன் கிடையாது. இதுக்கு வந்து எல்லா முகாந்திரங்களும் இருக்கு. அதைத்தான் நான் உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி சொல்றேன். எப்படி உங்களுக்கு வந்து தெய்வ செயல்ங்கிற விஷயம் என்ன பேர் பாருங்க, தெய்வ செயல்னு இவ்வளவு அழகான பேரை வச்சுக்கிட்டு எந்த செயல் அவன் பண்ணிருக்கிறான் பாருங்க. அந்த பெண் என்ன சொல்லுது, இருபது பெண்களை இவர்களை இரையாக்குகிறார்கள் அப்படின்னா அந்த இருபது பெண்கள் யார்? அதனாலதான் இவங்க வந்து போலீஸ்காரன் கேஸ் போட மாட்டேங்கிறான். போலீஸ்காரன் ஏன் கேஸ் போட மாட்டேங்கிறான் அப்படின்னா இவருக்கு வந்து துணை முதல்வரோட டைரக்ட் கான்டாக்ட் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு பயம்தான். உங்களுக்கு வந்து முதல்வரோ இல்லைன்னா ஒரு மா சுப்பிரமணியமோ இல்லைன்னா ஒரு சேகர் பாபுவோ துணை நிற்கிறார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு சொன்னா நான் எப்படி சார் உங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியும்? அதுதான் சார், இது எல்லாமே வந்து இதுக்கு எல்லாமே பின்னால பின்னணி இருக்கு, அரசியல் பின்னணி தான் இருக்கு. அரசியல் dmk எப்போ ஆட்சிக்கு வரும்போது நான் இதை பார்க்கிறேன் சார். dmk எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் குற்றவாளிகள் தைரியமா நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. எந்த குற்றம் வேணுமானாலும் நாம் செய்ய முடியும், அரசோ அரசின் அதிகாரமோ காவல்துறையோ நம் மேல் கை வைக்காது அப்படிங்கிற அந்த உத்தரவாதம் இவங்களுக்கு கிடைக்கும். அது எங்கேருந்து கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா முதல் குடும்பம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அந்த முதல் குடும்பம் கையில தான் இன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு, உள்துறை ரெண்டுமே இருக்குது, உளவுத்துறை இருக்கு, காவல்துறை எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு. அவங்க தான் இந்த மாதிரி இவங்களோடலாம் போட்டோ எடுத்துக்கிட்டு, இல்லைன்னா gnanasekaran வந்து எப்படி சார் மா சுப்பிரமணியன் கூட அவ்வளவு க்ளோஸா இருக்க முடியும் நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து வாக்கிங் போன இடத்துல ஹலோ சொல்லிட்டு போயிடுவீங்க, எங்க வீட்டுல வந்து டிஃபன் சாப்பிடுவீங்களா சார்? நீங்க ரொம்ப க்ளோஸா இருந்தா தான் சார் நீங்க எங்க வீட்டுக்கு வர முடியும். நீங்க க்ளோஸா இருந்தா தான் எங்க வீட்டுல ரிசப்ஷன் வரைக்கும் வர முடியும். பெட்ரூம் வரைக்கும் யாரையும் விட மாட்டோம் நாங்க. அதே மாதிரிதான் அங்கேயும். ஆனா ஒரு ஆளு வந்து வீட்டுக்குள்ள சுதந்திரமா கிச்சன் வரைக்கும் போறான் அப்படின்னு சொன்னா அவன் எவ்வளவு க்ளோஸா இருப்பான்னு நீங்க பாருங்க. அந்த அரசியல் தொடர்பை வைத்துக்கொண்டு இவர்கள் குற்றம் புரிகிறார்கள். உண்மையிலே இதுதான் நடக்கிறது. ஆனா இன்னைக்கு வந்து அதுக்கு எந்த விதமான நியாயமும் நம்ம நீதித்துறையிலோ அல்லது காவல்துறையிலோ கிடைக்காது அப்படிங்கிறது உண்மை. அதை வந்து தொடர்ச்சியா dmk காரங்க ஒழிச்சு கட்டிடுறாங்க. அதாவது மினிமம் டேமேஜ் பண்ணிட்டு மற்றவர்களை எல்லாம் விலக்கி விட்டுடுறாங்க, காப்பாத்தி விட்டுடுறாங்க. தங்களுடைய குற்றம் புரிந்த தங்களுடைய தொண்டர்களையும் கட்சிக்காரர்களையும் காப்பாற்றுவதற்கு dmk எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போகும் அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம். Thank you.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.